Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது ஒருத்தரோட குணம் சரியில்லைன்னு வச்சுக்கோயேன், உடனே அவங்கள விட்டு நாம் ஒதுங்கிடணும். ஸோ ஒதுங்கிடுறது தான் நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட தரத்துக்கு நம்மையும் தாழ்த்திடுவாங்க. ஸோ எதுலேயுமே ஒரு சிந்தனை இருக்கணும், ஓகேங்களா? பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. வாழ்க்கை என்பது சீட்டாட்டம் போலதான். குலுக்கி போடும்போது என்ன சீட்டு வருதுன்னு தெரியாது. ஸோ அது விதி. ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பதுதான் மதி. முதல் பிரசவத்துக்கு பிறந்த வீட்டு பால் சீதனமாக புகுந்த வீடு வந்த காராம்பசு நச்சரவம் தீண்டி இறந்தப்போ அம்மா அம்மா என அதை தடவி தடவி அரற்றினாள் அம்மா. அம்மா மாட்டுக்காக அழலடா என்று ஏன் சொன்னாள் அக்கா? மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா. நான் ஏமாளியாக இருப்பது எனக்கு அவமானம் இல்லை. நான் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பதே எனக்கு பெருமை. விடிந்தால் இறந்து விடுவோம் என தெரிந்தும் உயர உயர பறக்கும் ஈசலை விடவா எடுத்துக்காட்ட வேண்டும் ரசித்து வாழ. கவலையை மறக்க அழுதேன், அழுகையை மறக்க மௌனமான, மௌனத்தை மறக்க தனிமையானேன். ஸோ பணம் இருந்தால் முன்பின் தெரியாதவர்களும் உறவை சொல்லி பழக வருவார்கள். பணம் இல்லாமல் போனால் நெருக்கமான உறவுகளும் உன்னை உதறி தள்ளி போய் விடுவார்கள். எது தெரியுதோ தெரியலையோ, பணம் சம்பாதிக்க கத்துக்கோ நண்பா. மேலோட்டமாக சிந்திக்கும் போது எல்லாம் சாதாரணமாக தெரியும். செயல்படுத்தும் போதுதான் அதில் இருக்கும் சிரமங்கள் தெரியும். ஸோ சரியான திட்டமிட்ட செயல்பாடு மட்டுமே வெற்றிக்கு வழிவகுக்கும் நண்பா. ஸோ லைஃப்பில் ஹாப்பியாக இருக்க தேவையான ஒரு ஆறு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அமைதி, அதாவது சைலன்ஸ். செகண்டு பொறுமை, பீஸ்ஃபுல், பீஸ் இருக்கணும். தேர்ட் ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஃபோர்த் மனநிறைவு, கண்டென்மெண்ட். ஃபிஃப்த்து நல்ல உடல் நலம், அதாவது குட் ஹெல்த் இருக்கணும் நமக்கு. ஸோ எல்லாரும் நம்மளை விட்டு போயிடுவாங்க, ஆனால் நம்ம உடம்பு நம்ம கூடவே தான் இருக்கும். ஸோ நமக்கு ஹெல்த்தியாக இருக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? அதுக்காக தான் குட் ஹெல்த். ஸோ அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்சஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நம்ம லைஃபுக்கு தேவையான விஷயங்கள். அதாவது ஒரு சின்ன கவிதை நண்பா. அவள் உன் மூச்சுக்காற்றின் வெப்பத்தில் காவேரியின் வெள்ளம் போல் பாய்கின்றது காதல். வேறென்ன வேண்டும் தினம் உன் மடி மீது சாய்ந்து முடியாத காதல் கவிதை பாட வரம் தா. அவன் உன் வெப்பம் என்னை தழுவும் போது பேரரசன் போல் உணர்கிறேன். அன்பே, இருப்பினும் ஒரு ஆசை, ஒரு முறையாவது என்னை எதிர்த்து பேசு. சின்ன கோபம், ஒரு குறும்புவாதம், ஒரு குறும்பான வார்த்தைகள், என் காதல் கோரிக்கையை ஏற்பாயா? மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா.
ஸோ தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என அவசியமில்லை. உன்னை எந்த இடத்தில் வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களை வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட முக்கியம் தன்மானம். யாருக்காகவும் உன்னை இழக்காதே. உள்ளது எதுவோ அதை இறைவன் கொடுத்ததாக எண்ணி மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனிமேல் இறைவன் கொடுப்பான் என்று நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு பிரச்சனையும் பயணத்தின் நடுவே வரும். ஒரு சிவப்பு சிக்னல் போன்றது அது. அது பயணத்தின் முடிவல்ல, ஒரு தற்காலிக நிறுத்தம்தான். நாம் கொஞ்ச நேரம் பொறுமையுடன் காத்திருந்தால் நிச்சயம் பச்சை ஒளி தோன்றும். பிறகென்ன, வெற்றிதான். ஆனால் அந்த சிறு இடைவெளியில் அவசரப்படுபவன் ஆபத்தை சந்திக்கிறான். பொறுமையுடன் காத்திருப்பவனே பாதுகாப்பாய் பயணத்தை தொடர்கிறான். ஸோ பிரச்சனைங்கிறது ஒரு ரெட் சிக்னல் மாதிரி. யார் மீதும் அதிகம் அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் வாழ்க்கை செழிக்கும். ஸோ தீப்பெட்டியில் கடைசி குச்சியாக இருங்கள். உங்களை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்துவார்கள். கண்ணகியாக வாழ வேண்டும் என்று இவ்வுலகம் கூறுகிறது. ஆனால் இவ்வுலகம் அறியாத உண்மை ஒன்று தெரியுமா நண்பா? இங்கு பல பேர் ராமன் போல் முகமுடி அணிந்து துச்சாதனன் என்று தெரியவில்லை. அதாவது இங்கு பல பேர் ராமன் போல் முகமுடி அணிந்த துச்சாதனன் என்று தெரியவில்லை. கூடவும் இருக்க முடியாது, விலகவும் முடியாது. அப்படி ஒருத்தவங்க நம்மளை நம்மளுடைய எல்லாருடைய லைஃப்லையும் இருப்பாங்க. ஸோ நான் ஒரு குழந்தையைப் போல ஏமாறுகிறவன் தான். ஒரு குழந்தையை நம்ப வைப்பது போல என்னை நம்ப வைக்க முடியும். ஒரு குழந்தை கதைகள் கேட்டுக்கொள்வது போல கேள்விகளற்ற எல்லா கதைகளையும் கேட்டுக்கொள்வேன். ஏமாறும் போது என் மனம் சுத்தமாகி விடுகிறது. என்னை நானே ஏமாற்றிக் கொள்ளும் போது ஆழ்ந்து உறங்கி விடுகிறேன். ஏமாற்றுகிறார்களே என்று ஒரு புகாரும் இல்லை. எனக்கு உயிர் வாழ்வதற்கு கண்களை இறுக மூடிக்கொண்டு ஒப்பு கொடுப்பதை தவிர எந்த வழியும் புலப்படவில்லை. சோ நீ எதில் அதிகம் தவறு செய்தாயோ அதில் நீ பரிச்சயம் அடைந்து கொண்டிருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். நீ சென்று விழுந்த இடம்தான் நீ நடக்க கற்ற இடமாகியுள்ளது. நீ நடக்க கற்ற இடமாகியுள்ளது. அதனால் தவறுகளை நினைத்து வருந்தாதே. அவைதான் உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் படிகள் என்று நம்பு. கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அதிகமாக முறுக்கினால் அருந்தே போய்விடும். ஸோ எதுவும் அளவோடு இருப்பது நல்லது நண்பா. அவரது கனவுகளின் எல்லா நாற்காலிகளிலும் ஏன் நீங்களே அமர விரும்புகிறீர்கள்? எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் காதலிப்பவர் தன் அன்பின் சுமையை முழுமையாக உங்கள் மேல் சுமத்தினால் உங்கள் தோள்களால் தாங்க முடியுமா என்று? அல்லது நீங்கள் காதலிப்பவருக்கு தேவையான அவ்வளவு பெரிய அன்பு முழுமையாக உங்களிடம் உள்ளதா என்பதையாவது எண்ணியிருக்கிறீர்களா? சோ மகிழ்ச்சி என்பது நம் வீட்டில் விளைவது, மற்றவர் தோட்டத்தில் அதை தேட வேண்டியதில்லை.
தம்பி, நம்மளால முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. நண்பா, நம்மளால முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. நம்மளோட தகுதியை நம்ம தான் வளர்த்துக்கணும். ஸோ வேறு யாரும் வரப்போறது இல்லை. கஷ்டப்படுறது தப்பு இல்லை, ஆனால் பாதியில விடுறது தான் பெரிய தப்பு. வாழ்க்கை நம்ம சோதிக்கலாம், ஆனால் நாம முடிவு தான் நம்மை வெற்றிக்கு கொண்டு போகும். ஸோ போனஸ் வந்து பெருசாக இருக்கணும்னா அதுக்கான கடின உழைப்பு கஷ்டமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதிகம் கஷ்டப்பட்டா அதிகம் கடினமாக உழைச்சா அதோட போனஸ் பெருசாக இருக்கும். சிலருக்கு ஃபைவ் இயர்ஸில் கிடைக்கலாம், சிலருக்கு டூ இயர்ஸில் கிடைக்கலாம், சிலருக்கு டென் இயர்ஸில் கிடைக்கலாம். ஸோ சிலருக்கு கிடைக்காம கூட போகலாம். ஆனால் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. அந்த போனஸ் பெருசாகவே இருக்கும், நம்பணும். ஃபர்ஸ்ட் நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ அடிப்பட்டா வலிக்கும், வலிக்கட்டும், வலிச்சா அழுக வரும், வரட்டும் அழுகு. ஃபைனலாக எழுந்து நின்றுடு. ரிசல்ட் தான் ஹிஸ்ட்ரியில் இருக்கும், not the struggles நண்பா. ஸோ இப்போது எதுவும் சரியாக இல்லை, ஆனால் இதுவும் ஒரு பகுதி தான் பயணத்தில். சில நேரம் கனவுகள் தாமதிக்கலாம், ஆனால் அது வராது என்று அர்த்தமில்லை. ஏமாற்றம் போல தெரிந்ததெல்லாம் ஒரு நாள் மாற்றமாக மாறும். காத்திரு, உன் நேரம் வரும். உனக்கு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் நடக்கலைன்னா கவலைப்படாத, கண்டிப்பா இன்னொரு நல்லது நடக்கும் நம்பு. ஏன் அப்படின்னா இதை விட்டா வேற விஷயம் என்ன பண்ண முடியும்? ஸோ நம்பணும். இது இல்லைன்னா அது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் நோக்கி போய்கிட்டே இருக்கணும். So that is life. Okay, thank you, thank you for வாட்சிங்.